உங்களுக்கு வணக்கம். 2 மினிட்ஸ் டிப்ஸில் நாம் டெக்ஸ்ட் புக்கில் இருக்கக்கூடிய பாக்ஸ் கொஷின் ஆன்சர் பார்க்கலாம். நியமன தேர்வு எழுதுகிறவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பேப்பர் 1க்கு கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? பார்க்கலாம் என்ன அப்படின்ட்டு. அமைச்சரவை திட்டக்குழு 1946இன் கீழ் அமைக்கப்பட்ட அரசியல் நிர்ணய சபையால் இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்டது. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. சரிங்களா? 1946இல் அமைச்சரவை திட்டக்குழு ஏற்படுத்தப்பட்டது. அந்த அடிப்படையில் தான் அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்டது. அடுத்தது, இந்தியா ஒரு இறையாண்மை மிக்க சமதர்ம சமய சார்பற்ற ஜனநாயக குடியரசு என இந்திய அரசியலமைப்பு முகவுரை கூறுகிறது. சரிங்களா? இந்திய அரசியலமைப்போட முகவுரையில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சமதர்ம சமய சார்பற்ற ஜனநாயக குடியரசு என அரசியலமைப்போட முகவுரையில் கூறுது. அடுத்தது, சிட்டிசன் என்ற சொல் சிவிஸ் என்ற லத்தீன் சொல்லிலிருந்து பெறப்பட்டது. இதன் பொருள் ஒரு நகர அரசில் வசிப்பவர் என்பதாகும். சரிங்களா? இங்கே ஒரு நகர அரசில் வசிப்பவர். சரிங்களா? இதோட பொருள் வந்து பார்த்திங்கன்னா இது புதுசாக இருக்கும் உங்களுக்கு. சிட்டிசன்றது பழைய புக்குங்களே இருக்கும். சிட்டிசன் என்ற சொல் சிவிஸ் என்ற லத்தீன் சொல்லிலிருந்து பெறப்பட்டதுன்ட்டு. இதோட பொருள் பார்த்திங்கன்னா ஒரு நகர அரசில் வசிப்பவர். சரிங்க, இந்த பொருள் தெரிஞ்சுக்கங்க, இது கேட்பாங்க, புதுசாக இருக்கக்கூடியது. அடுத்த கொஸ்டின், டாக்டர் BR அம்பேத்கரின் கூற்றுப்படி 32வது சட்டப்பிரிவு இந்திய அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மாகும். சரிங்களா? இதுவும் அடிக்கடி பல தேர்வுகளை TNPSCயோட குரூப் 4 தேர்வுகள்லாம் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. அடுத்த கொஸ்டின், 2004இல் இந்திய அரசு மொழிகளை வகைப்படுத்த முடிவு செய்து புதிய வகைகளாக செம்மொழி அறிவித்தது. சரிங்களா? இது செம்மொழி தமிழ் வந்து 2004இல் செம்மொழியாக அறிவித்த ஆண்டு. சரிங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கொஸ்டின் ஆன்சர். சரிங்களா? டெக்ஸ்ட் புக்கில் பாக்ஸில் இருக்கக்கூடியது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானது. பாக்ஸில் இருக்கிறது தான் அடிக்கடி கேட்குறாங்க. நன்றி.